நாம் இப்போது காண செல்வது ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயிலை காண செல்கிறோம். ரயில் மூலமாக ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயிலை நாம் காண
சரி, தண்ணி எடுத்து பைப் போட்டு.
வீரபாண்டி ரோடு என்ற ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நாம் ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயிலை தரிசிக்க செல்ல இருக்கிறோம். இப்பொழுது ரயில் நின்றவுடன் நாம் ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயிலை தரிசிக்க ஆயத்தமாகிறோம். மரங்களும் செடிகளும் கொடிகளும் அழகாக இருக்கும் இந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயிலை தரிசிக்க நாம் வந்திருக்கிறோம். இது நீண்ட நாட்களுக்கு முன் இருந்த இடம் இப்படிதான் இருந்தது. இப்பொழுது மிகவும் நேர்த்தியாக வண்ண வண்ண பெயிண்டுகளுடன் அருமையாக அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயில். மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோயிலை காண வாருங்கள் வாருங்கள் என்று உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயில் மிகவும் அருமையாக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை காண கண் கோடி வேண்டும். நீங்கள் ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயிலை காண வாருங்கள்.
ம்
இந்த கோயிலில் நளினி போன்ற நடிகர்கள் வந்து சென்றுள்ளனர். மாணவர்களும் மாணவிகளும் அழகாக வந்து செல்கிறார்கள். அருமையாக உள்ள இந்த கோயிலை ஒருமுறை கண்டு ரசியுங்கள், கண்டு அருள் பெறுங்கள். சிவலிங்க கோயில் மட்டுமல்லாமல் இங்கு அனைத்து தெய்வங்களின் கோயில்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆஞ்சநேயர் மற்றும் ராமர், கிருஷ்ணர் போன்ற அழகிய சிலைகளும் கோயில்களும், விநாயகர், இந்த விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்ற விநாயகர்.
அங்கேயே நில்லுங்க, நல்லா இருக்குது.
கேட்டதை கேட்டவாறு கொடுக்கும் இந்த விநாயகரை காண நீங்கள் ஒருமுறை வந்து தரிசியுங்கள் என்று உங்களை எங்கள் சேனல் வழியாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இந்த விநாயகர் உங்களுக்கு கேட்ட வரத்தை உடனடியாக தரக்கூடிய விநாயகராக இருக்கிறார். மேலும் இந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்கமும் இங்கு மலை மீது சுற்றி வருவது போல் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிவலிங்கத்தை காண நளினி போன்ற நடிகர்கள் வந்து சென்றுள்ளனர் என்பதை மிகவும் பெருமையுடன் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்களும் வந்து ஒரு முறை கண்டு ரசியுங்கள். இந்த சிவலிங்கத்தை கண்டால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். கேட்டது கேட்ட வரம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க இந்த சிவலிங்கத்தை காண வாருங்கள் வாருங்கள் என்று எங்கள் சேனல் வழியாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
பன்னெண்டு ஆயிடுச்சா?
வாருங்கள் வாருங்கள், வந்து ஒரு முறையேனும் இதை பாருங்கள். சேலம் அருகிலே உள்ளது.
பழனிமலை தண்டாயுதபாணி
வீரபாண்டி ஸ்டேஷனில் இறங்கினால் நீங்கள் வாக்கபிள் தூரத்தில் வந்து இந்த கோயிலை அடையலாம். இங்கு முருகர், ஆறுபடை முருகரையும் ஒரே இடத்தில் காணலாம்.
பழமுதிர்ச்சோலை ஆறாவது
நீங்கள் ஆறுபடை முருகன் ஆறுபடை முருகனையும் இங்கே தரிசிக்க உடனடியாக வந்து இந்த கோயிலில் காணுங்கள்.
சுவாமி மலை.
இங்கு வண்ண வண்ண பெயிண்டுகளுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ள இக்கோயிலை காண வாரீர் வாரீர் என்று அன்புடன் அழைக்கின்றோம். என்றும் Ungal Suresh Raja. நன்றி, வணக்கம்.